Hello friends, welcome to Time Pass. இதில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு ரொம்பவே முக்கியமான டிப்ஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. டிப் நம்பர் 1 என்னென்னு பார்க்கலாமா? ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துக்கோங்க. பாத்திரத்தில் உங்களுக்கு சப்பாத்தி மாவு பிசைய எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இல்லை கம்மியாகவோ அதிகமாகவோ இருந்தால் கூட பரவாயில்லை, நீங்கள் வேணும்னா அப்புறமா கூட சேர்த்துக்கலாம். சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு வரத்துக்காக தான் இந்த டிப்புங்க. ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி நெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் சமையல் எண்ணெய் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஹாட் வாட்டரில் போட்டுருங்க. நல்லா சூடான பிறகு எடுத்து சப்பாத்தி மாவுக்கு நீங்கள் எப்படி பிசைவீங்களோ அந்த மாதிரி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. மொத்தமாக வந்து பிசைய வேண்டாம். நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மாவு உதுத்து விட்டு அதுக்கப்புறம் பிசைஞ்சிட்டே வந்தீங்கன்னா சப்பாத்தி வந்து நல்ல சாஃப்ட்னஸ் கிடைக்கும். முக்கியமாக வந்து நம்ம சப்பாத்தி மாவு ஊற வச்சு அதுக்கப்புறமாலாம் செய்ய போகிறதில்ல. உடனே பிசைஞ்சு உடனே செஞ்சாலும் செம்ம சாஃப்டாக இருக்குங்க. நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கையால் வந்து பிசைய முடியல, ரொம்ப ஹீட்டாக இருக்குன்னா ஸ்பூனில் கலந்து விட்டுட்டு அப்புறம் வந்து கொஞ்சமாக ஆறிடும். அதுக்கப்புறம் கையால் பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு வந்து நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. அழகாக பூரி மாதிரி நல்லா எழும்பி வருங்க. உங்களுக்கு குட்டீஸ்க்கெல்லாம் வந்து பூரி தான் ரொம்ப பிடிக்கும். நிறைய குட்டீஸ் வந்து சப்பாத்தி லைக் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் கூட ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு லைவாகவே காட்டிகிட்ருக்கேன். உடனே பிசைஞ்சு உடனே சுட்ட சப்பாத்தி ஹார்டாக வருதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அப்படியே கிரேவி போட்டு சாப்பிட்டிங்கன்னா சப்பாத்தியோடய வந்து ஊறிடுங்க கிரேவி. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 2 என்னன்னு பார்க்கலாமா? எப்போவுமே மாவு சலிக்கும் போது சலடையில தான் மாவு போட்டு சலிப்போம். அப்படி சலிச்சோன்னா அது வந்து மாவு எந்த இடத்துல சலிக்கிறோமோ அதை தவிர மற்ற எல்லா இடத்துலையும் கொட்டிடுங்க. அதுக்கு தான் வந்து சூப்பர் டிப் ஒன்று பார்க்க போகிறோம். இப்போ நான் வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி ஒரு பவுல் எடுத்து அந்த பவுலை அப்படியே தலைக்கீழாக கவுத்து, எப்போவுமே சலடையில் தான் மாவு போடுவோம். ஆனால் இந்த முறை மாவு மேலே அப்படியே சலடையை கவுத்து அழுக்கா திருப்பி போட்டு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கீழே கொஞ்சம் கூட சிந்தவே சிந்தாது. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 3 என்னன்னு பார்க்கலாமா? மாவு சலிக்கிற சலடையில இது போல காசை போட்டு பாருங்க, உங்களுக்கு ரொம்ப டைம் சேவ் ஆகுங்க. அதுதான் எப்படின்னு பார்க்க போறோம். இந்த மாதிரி மாவு சலிக்கிறதுக்கு ஒரு பவுலில் மாவு எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த மாதிரி சில்லறையை போட்டுருங்க. அப்படியே அது மேலே நம்ம சலிக்கிற சலடையை கவுத்தி போட்டு இந்த மாதிரி சலிச்சிங்கன்னா மாவு ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் உங்களுக்கு வந்து ரொம்ப சீக்கிரமாகவே சலிச்சு கிடைக்குங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து பவுலில் போடலனாலும் பரவாயில்ல, ஆஸ் யூஷுவல் நீங்கள் எப்படி மாவு சலிக்கிறீங்களோ அதே மாதிரி சலிங்க. அதில் கொஞ்சமாக சில்லறையை போட்டு சலிச்சிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சீக்கிரமே உங்களுக்கு வந்து சலிச்சு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
டிப் நம்பர் 4 என்னன்னு பார்க்கலாமா? இது வந்து டிப் இல்லை, அடுத்து சொல்கிறது தான் டிப்பு. இது சின்ன ஐடியான்னு வச்சுக்கோங்க. அந்த டிப்புக்கான செல்லோ டேப் தான் நான் எடுத்திருக்கேன். இந்த செல்லோ டேப் வந்து அப்படியே ஒட்டி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் அவசரத்துக்கு எடுக்கும் போது ஜாயிண்ட் எங்கே இருக்குன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு தேட வேண்டியிருக்கும். அதை விட ஒன்று மேலே ஒன்று இந்த மாதிரி ஒட்டி வீடியோவில் கட்டுற மாதிரி பண்ணி வச்சிட்டிங்கன்னா அவசரத்துக்கு ஈஸியாக எடுத்துக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். எடுக்கும் போது கடுப்பாகாமல் இருக்க இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்புக்கு போயிடலாம். வீடு பெருக்கிற தொடப்பை தான் எடுத்திருக்கேன். வீடு பெருக்கும் போது நீங்கள் அப்படியே பெருக்கி தொடச்சிங்கன்னா என்ன தான் நீங்கள் மங்கு மங்குன்னு வீடை பெருக்கினாலும் துடைக்கும் பொழுது நிறைய முடி வந்துட்டே இருக்கும். நம்ம துடைக்கும் போது ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கும். அதுக்கு இந்த டிப் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடு பெருக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி செல்லோ டேப் கட் பண்ணி இந்த தொடப்பத்தோடைய எட்ஜில் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் வீடு பெருக்குனீங்கன்னா வீட்டில் இருக்கிற குட்டி குட்டி முடி எல்லாமே இந்த செல்லோ டேப்பில் வந்துடும். முடி, நூல், பேப்பர் எல்லாம் வந்துடுச்சு பாருங்க. இதுக்கப்புறம் வீடு தொடச்சிங்கன்னா முடி வந்து இருக்கவே இருக்காது. வீடு துடைக்க ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். கடுப்பாகாமல் வேலையை பார்க்கணுன்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து டிப் நம்பர் 5 என்னன்னு பார்க்கலாமா? நான் வந்து ஒரு பேண்ட் எடுத்திருக்கேன். பேண்டும் கிஃப்ட் பேக் பண்ணி கொடுக்குற ஒரு ரிப்பன் ஒன்று எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், ரெட் கலர் தான் எடுத்திருக்கேன். பேண்ட் வந்து பிளாக் யூஸ் பண்ணால் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். என்கிட்ட எல்லோ தான் இருந்துச்சு, அதனால நான் வந்து எல்லோ எடுத்திருக்கேன். சின்னதாக இந்த மாதிரி வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி கட் பண்ணி இந்த மாதிரி ரெட்டை ஜடெல்லாம் போடுவோம் பாருங்கள். பசங்களுக்கு யூனிஃபார்முக்கு ரெட்டை ஜடை போடுவோமே, அதில் ரிப்பன் வச்சா எப்படி நம்ம பண்ணுவோமோ அந்த மாதிரி இது போல் பண்ணி விட்டுருங்க. பண்ணிட்டு எட்ஜில் ரெண்டு பக்கமும் லைட்டாக கட் பண்ணி விட்டுருங்க. பார்க்கவே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ரெட்டை ஜடெல்லாம் போட்டு குழந்தைங்களுக்கு வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப பார்க்கவே அழகாக இருக்குங்க. கலர் கலராக ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச் மேட்சாக நீங்கள் வந்து ரிப்பன் வாங்கி செஞ்சு வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், ரிப்பன் வந்து உங்களுக்கு 10 ருபீஸ்லேயே கிடைக்குங்க. நிறைய பண்ணலாம். ஒரு ரிப்பன் வாங்கி வச்சுக்கிட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு வீடியோவில் சொல்லுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.